Bihar மாநிலத்தில் முதற்கட்ட தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்றது. நூற்று இருபத்தி ஓரு தொகுதிகளில் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணியுடன் நிறைவு பெற்றது. மாலை ஐந்து மணி நிலவரப்படி அறுபது புள்ளி ஒன்று மூன்று சதவீத வாக்குகள் பதிவாகியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முதலமைச்சர் நிதிஷ்குமார், துணை முதலமைச்சர் சாம்ராஜ் சௌத்ரி, மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய், லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சித் தலைவர் சிராக் பாஸ்வான் உள்ளிட்டோர் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். இதனிடையே இந்திய தேர்தல் ஆணையத்தின் சர்வதேச வாக்காளர் பார்வையாளர் திட்டத்தின் கீழ் Colombia, Indonesia, Thailand, Philippines, Belgium, தென்னாப்பிரிக்கா, பிரான்ஸ் ஆகிய ஏழு நாடுகளைச் சேர்ந்த பதினாறு பிரதிநிதிகள் பாட்னாவில் உள்ள ஒரு வாக்குச்சாவடி உட்பட பீகார் சட்டப்பேரவைத் தேர்தல் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளை பார்வையிட்டனர். பீகார் இளைஞர்களிடையே முன்னெப்போதுமில்லாத உற்சாகம் நிலவுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலத்தில் இரண்டாவது கட்ட தேர்தல் நடைபெறும் அராரியா பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர், முந்தைய மெகா கூட்டணி ஆட்சிக் காலத்தில் ஊழல் மற்றும் தவறான நிர்வாகத்தால் மக்கள் அவதியடைந்ததாக கூறினார். மாநிலத்தில் தற்போது முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நிலையில் பீகாரின் தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் மகள்கள் அதிக எண்ணிக்கையில் வாக்களித்து வருவதாக அவர் தெரிவித்தார். பீகார் இளைஞர்களிடையே முன்னெப்போதும் இல்லாத உற்சாகம் நிலவுவதாக பிரதமர் கூறினார். ஐ சி சி மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் அணியினர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை ராஷ்டிரபதி பவனில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இந்தியாவில் நடைபெற்ற மகளிர் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பையை இந்திய அணி தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி முதல் முறையாக கைப்பற்றியது. இதனையடுத்து பிரதமரை சந்தித்த இந்திய வீராங்கனைகள் தொடர்ந்து புதுதில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் திரௌபதி முர்முவை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது இந்திய அணி கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் அணி ஜெர்சி மற்றும் உலகக்கோப்பையை குடியரசுத் தலைவரிடம் வழங்கினார். வீராங்கனைகளுக்கு பாராட்டு தெரிவித்த குடியரசுத் தலைவர் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி வரலாற்றை படைத்துள்ளதாகவும் அடுத்த தலைமுறையினருக்கு முன்மாதிரியாக மாறிவிட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த உலகக்கோப்பை தொடர் துவங்குவதற்கு முன்பே இந்திய அணி சாம்பியன் பட்டம் வெல்லும் என்று தான் உறுதியாக நம்பியதாகவும் தெரிவித்தார். முன்னதாக பிரதமர் narendramodi யை அவரது வீட்டில் நேற்று சந்தித்து இந்திய அணி வீராங்கனைகள் மற்றும் அணி நிர்வாகிகள் வாழ்த்து பெற்றது குறிப்பிடத்தக்கது. வந்தே மாதரத்தின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டத்தையொட்டி நாளை நமது இல்லங்களில் வந்தே மாதரம் பாடல் ஒலிக்கட்டும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்கிம் சந்திர சாட்டர்ஜி பாடிய வந்தே மாதரம் தேசிய பாடலை வங்க கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் இசையமைத்து பாடியதாகவும் அதன் பிறகு விடுதலைப் போரின் உணர்ச்சி முழக்கமாக அந்த பாடல் நாடு முழுவதும் எதிரொலித்ததாக குறிப்பிட்டுள்ளார். வந்தே மாதரம் பாடலை தமிழகத்தில் முழங்க செய்தவர் மகாகவி பாரதியார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நெல்லையில் தொடங்கிய சுதேசி வேள்வி தீயின் முழக்கமாக இருந்த வந்தே மாதரம் தமிழகமெங்கும் எதிரொலித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசபக்தி பாடலான வந்தே மாதரம் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழாவை நாட்டு மக்கள் கொண்டாட வேண்டும் என்று பிரதமர் narendramodi மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் நாட்டு மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார்.
நவம்பர் ஏழாம் தேதியான நாளை வந்தே மாதரத்தின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டம் நடைபெறும் நிலையில் நமது இல்லங்களில் அந்த பாடல் ஒலிக்கட்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பீகார் சட்டப்பேரவைக்கு இன்று நடைபெற்று வரும் முதல்கட்ட தேர்தலின் போது சில வாக்குச்சாவடிகளில் மின்வெட்டு செய்யப்பட்டதாக கூறப்படும் ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் மறுப்பு தெரிவித்துள்ளது. பீகார் மாநிலத்தில் சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி இன்று முதற்கட்ட வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மக்கள் ஆர்வத்துடன் வரிசையில் நின்று வாக்கு செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் சில வாக்குச்சாவடிகளில் வேண்டுமென்றே மின்தடை ஏற்படுத்தப்பட்டதாக ஆர்ஜேடி கட்சியினர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டு புகார் தெரிவித்திருந்தனர். இதற்கு பதிலளித்துள்ள மாநில தேர்தல் அதிகாரி ஆர்ஜேடி கட்சியின் குற்றச்சாட்டு முற்றிலும் தவறு என்றும் ஆதாரமற்றது என்றும் கூறியுள்ளது. மேலும் மாநிலம் முழுவதும் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்று வருவதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் நியாயமான மற்றும் வெளிப்படையான செயல்முறையை உறுதி செய்வதாகவும் தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்திய இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் உருவாக்கும் மொபைல் கேம் செயலிகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகள் சார்பில் சென்னை நந்தம்பாக்கத்தில் பதினேழாவது இந்தியா கேம் டெவலப்பர் கான்பரன்ஸ் இன்று நடைபெற்றது. இதில் எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட அரங்குகளில் இந்திய இளைஞர்கள் உருவாக்கியுள்ள உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு மொபைல் கேம் செயலிகள் காட்சிப்படுத்தப்பட்டன. மேலும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த புதிய கேம் செயலி வடிவமைப்பாளர்களும் தங்கள் படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். மேலும் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தால் துவங்கப்பட்ட வேவெக்ஸ் ஊடக தொழில்நுட்ப சூழலை மேம்படுத்துவது மற்றும் தொழில் முனைவோர்களுக்கு ஊக்கமளிப்பது தொடர்பாகவும் இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தங்களின் தனித்திறமையை வெளிக்கொண்டு வர இது நல்வாய்ப்பாக இருப்பதாகவும் புதிய தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப கேம் செயலிகளை உருவாக்க இது பெரிதும் துணை புரிவதாக என் எஃப் டி சியின் துணை பொது மேலாளர் பாலாஜி மணிக்குமரன் தெரிவித்தார். ஜோதிடம் மற்றும் ராமாயணம், மகாபாரதம் உள்ளிட்ட இதிகாசங்களை உள்ளடக்கிய கேமிங் செயலிகள் இன்றைய தலைமுறைக்கு ஏற்றவாறு உருவாக்கியுள்ளதாக சதன் மெக்கான் நிறுவனத்தைச் சேர்ந்த சௌமித்ரன் தெரிவித்தார். கொடைக்கானலில் உள்ள அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற முப்பத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழாவில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கலந்து கொண்டு மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அமைந்துள்ள அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்ற ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பல்கலைக்கழகத்தில் பயின்ற முன்னூற்று எழுபத்தி ஆறு இளங்கலை, முதுகலை மற்றும் ஆராய்ச்சி மாணவியர்களுக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பட்டங்களை வழங்கினார். மேலும் இவ்விழாவில் ஒடிசா மாநில பெர்ஹாம்பூர் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் கீதாஞ்சலி தாஷ் சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் பல்கலைக்கழக துணைவேந்தர் கலா, பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேராசிரியர்கள், முனைவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சொத்து வரி, மின்சார கட்டணம் உயர்வால் திமுக அரசு மீது மக்கள் அதிருப்தி அடைந்திருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழரின் பயணம் யாத்திரையை மேற்கொண்டுள்ள அவர் மேட்டுப்பாளையத்தில் விவசாயிகள், நெசவாளர்களின் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மின்கட்டண கணக்கீட்டு முறை இரண்டு மாதத்திற்கு ஒருமுறை என்பதை மாதம் ஒருமுறை என மாற்றப்படும் என்று திமுக அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றப்படவில்லை என்று குறை கூறினார். கறிவேப்பிலைக்கு புவிசார் குறியீடு பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோவை மாவட்ட விவசாயிகளின் கோரிக்கை மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் அக்கட்சியின் மகளிர் அணி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், கோவை சம்பவத்தை கண்டித்து அனைத்து மாவட்டங்களிலும் பாஜக போராட்டம் நடத்தியுள்ளதாக கூறினார். நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை பிடித்துவிட்டதாக அரசு தெரிவித்தாலும் தமிழகத்தில் பெண்களுக்கு ஏன் பாதுகாப்பு வழங்கவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். குற்றவாளிகளை கண்டுபிடித்தாலும் காவல்துறை உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை என்றும் அரசு அதிகாரிகளுடன் தொடர்பு ஏதாவது இருக்கிறதா என்பதை சரிபார்க்கவே விரும்புவதாகவும் அவர் விமர்சித்தார்.